ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான நிறையா டிப்ஸ் பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நம்ம இந்த மாதிரி முருங்கைக்காலாம் வந்து வாங்கி நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் என்ன தான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே சீக்கிரத்தில் அந்த முருங்கைக்காய் வந்து ஒரு 1 வீக்லேயே வந்து உங்களுக்கு வாட ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி வாடாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு 15லேருந்து 20 நாள் வரைக்கும் கூட நீங்கள் இப்போ நான் கட் பண்ணும்போது எந்த அளவுக்கு பச்சை பசேல்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அதே மாதிரி எப்படி நம்ம வந்து ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்த முருங்கைக்காய் எல்லாத்தையும் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மேலேருந்து கட் பண்ணி அந்த தோலை வந்து அப்படியே நீட்டாக சீவி எடுத்துருவாங்க. அந்த மாதிரி சீவக்கூடாது. நீங்கள் எப்போவுமே வந்து தோல் சீவாமல் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணினதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் கல் உப்பு வந்து சேர்த்து ஒரு 5 நிமிஷம் அந்த முருங்கைக்காவை அந்த தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அலசினதுக்கப்புறம் ஒரு ட்ரையான கிளாத் யூஸ் பண்ணி அதை வந்து நல்லா தொடச்சதுக்கப்புறமா நீங்கள் ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் இந்த முருங்கைக்காவை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா 15லேருந்து 20 நாள் வரைக்கும் கூட நல்லா ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வந்து வாடாமையே இருக்கும். நம்ம இப்போ எப்படி வந்து கட் பண்ணி வைக்கிறோமோ அதே மாதிரியே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஐடியா இந்த வெயிலுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற கத்தி வந்து அந்த ஷார்ப்னஸ் போயிடுச்சு அப்படின்னா அதை எப்படி ஈஸியாக வீட்டில் ரொம்ப சூப்பராக அந்த சாணம் பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம நல்ல கூராக ஷார்ப் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதை பண்ணுறதுக்கு நான் வந்து என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடிகள் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பினதுக்கப்புறமா நம்ம வந்து கத்தியை இந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா சைடு வாக்கில் வந்து வச்சு தேய்ச்சிக்கோங்க. நான் தேய்க்கிற மாதிரி இந்த மாதிரி தேய்க்கும் போது அந்த கத்தி வந்து நல்லாவே ஷார்ப் ஆகிடும். நம்ம கடையில் கொடுத்து அதை ஷார்ப் பண்ணோம் அப்படின்னா எந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்குமோ அந்த மாதிரி ஆகிடும். அடிக்கடி வந்து கத்தி இந்த மாதிரி ஆயிடுச்சு, அந்த ஷார்ப்னஸ் வந்து போயிடுச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்க இடிகள் மட்டுமே யூஸ் பண்ணி அழகாக நம்ம வந்து ஷார்ப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வீட்டில் அம்மி இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். நம்ம வந்து யூஸ் பண்ணுற காஃபி தூள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டி ஆயிடுச்சு அப்படின்னா அதை எப்படி வந்து திரும்ப ரீயூஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த காஃபி தூள் கொஞ்ச நாளாக நான் காஃபியே போடலை. பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்ல கல் மாதிரி ஆயிருந்தது. ஸோ அதை கை வச்சு என்னால் எடுக்கவும் முடியல, ஒரு ஸ்பூன் வச்சு எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தாலும் என்னால் முடியல. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கல் மாதிரி இருக்குது பாருங்கள். அது அப்படியே கவுத்து போட்டு அப்படியே தட்டி வெளியில் எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி இடிகள் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கல் வந்து யூஸ் பண்ணி இப்படி உடச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக உடச்சதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நீங்கள் நல்லா பவுடராக நைஸாக அரைச்சிட்டு திரும்ப வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் நான் வந்து இன்றைக்கி அப்படி பண்ண போகிறது இல்லை. சின்ன சின்ன பீசஸை நம்ம வந்து உடச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அவ்வளோதான். இப்போ இதை வந்து அப்படியே நான் வந்து ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன்.
இப்போ இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா திரும்ப வந்து காஃபி போடுறதுக்கு ஒரு சின்ன சின்ன பீசஸாக நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் பாலில் போடாமல் இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி வந்து கொதிக்க வச்சுருக்கேன். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ அதில் ஒரு 4-5 பீஸு சின்ன சின்ன பீசஸாக இருந்தது இல்லையா அடியில், அது வரைக்கும் நான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து இந்த மாதிரி தண்ணியில் கொதிக்க விட்டிங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு வந்து கொதித்து அந்த காஃபி தூள், அந்த காஃபி கட்டி வந்து நல்லா கரைஞ்சி போயிடும். கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து சூடாக இருக்கிற பால் வந்து இதில் சேர்த்துக்கலாம். சில டைமில் வந்து எடுத்த உடனே பாலில் நம்ம அந்த காஃபி கட்டியை போட்டு நம்ம கொதிக்க வச்சோம் அப்படின்னா சம்டைமில் நமக்கு வந்து அந்த பால் தரைஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை வந்து கொதிக்க வச்சதுக்கப்புறமா பால் சேர்த்துட்டு அப்புறம் வந்து நீங்கள் வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து காஃபி கட்டி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட வேண்டிய அவசியமும் இல்லை. ரொம்ப அழகாக நல்லா டேஸ்டியாக நம்ம வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். காட்டியான அரிசி யூஸ் பண்ணி ரொம்பவே டேஸ்டியான ஒரு கஞ்சி ரெசிபி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் நான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறேன். எப்போவுமே இட்லி, தோசை, பூரி, பொங்கல், சப்பாத்தி அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து அதிகமாக எடுப்போம். அந்த மாதிரி எடுக்கிறத விட இப்போ அடிக்கிற சம்மரில் நீங்கள் இந்த மாதிரி வந்து ரெசிபிஸ் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது வந்து காட்டியானம் அரிசி. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா, அதுக்கப்புறம் இந்த காட்டியானம், அதுக்கப்புறம் வந்து இந்த கொள்ளு கஞ்சி மிக்ஸு, சிறுதானிய கஞ்சி மிக்ஸு, இந்த மாதிரிலாம் நான் வந்து வாங்கி வச்சுருக்கேன். அடிக்கடி நானும் என்னோடய ஹஸ்பண்டும் இந்த மாதிரி வந்து கஞ்சி ரெசிபிஸ் தான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து எடுத்துக்குவோம். இந்த மாதிரி எடுத்துக்கும் போது உடம்பு வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கும். நல்லா ஒரு மாதிரி வந்து நம்ம மந்தமாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் இருக்காது. வெயிட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே லாஸ் ஆகும். அதே மாதிரி நமக்கு அடிக்கடி வந்து பசிக்காது. நம்ம அடிக்கடி வந்து பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது எடுத்து வாயில் போட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து வெயிட் ஏற ஆரம்பிச்சிடும். நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி வந்து உங்களுக்கு பசி எடுக்கிறதும் இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அதிகமாக சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த மாதிரி டைமில் நமக்கு வெயிட் வந்து சூப்பராக வந்து லாஸ் ஆகும். இப்போ இது வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி நான் லைட்டாக வந்து வறுத்து எடுத்துட்டேன் இந்த அரிசியை. வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம எப்போ இந்த மாதிரி கஞ்சி செய்யும்போது அரிசியை வறுத்துட்டு செஞ்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு ஃப்ளேவரும் கொடுக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா ராத்திரியே இந்த அரிசியை ஊற வச்சுட்டு மார்னிங் நீங்கள் வந்து கஞ்சி காய்ச்சலாம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக இந்த மாதிரி ஊற வைக்கிறதுக்கு சில டைமில் மறந்துடுறதுனால நான் எப்போவுமே வறுத்துட்டு உடனே வந்து இந்த மாதிரி கஞ்சி வச்சுருவேன். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி வந்து கொதிக்க, உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து உடச்சி வச்சுருக்கிற அரிசியை சேர்த்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்திங்க அப்படின்னா சூப்பரான கஞ்சி ரெடி ஆயிரும். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக இது ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு கஞ்சி ரெசிபி. வெயிட்டும் லாஸ் ஆகும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி டீ வடிகட்டியில் நம்ம விதவிதமாக கலர் கலராக வாங்கி வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். ரொம்ப நாளாக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னும் போது கலர் மாறி ஒரு மாதிரி டேமேஜ் ஆகி உடஞ்சி போயிடுச்சு அப்படின்னா நம்ம தூக்கி போட்டுட்டு புதுசாக வாங்குவோம் இல்லையா? அந்த மாதிரி தூக்கி போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களுக்கு நம்ம முக்கியமாக கிச்சனில் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி அந்த ரவுண்ட் ஷேப் மட்டும் விட்டுட்டு மேல் பக்கம் கீழ் பக்கம் அப்படின்னு இருக்கிற அந்த பிடி, அதாவது அந்த கைப்பிடி மாதிரி இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு இப்படி வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பண்ண போகிற அந்த டிப்புக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை நம்ம வந்து எங்கே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட சிங்க் ஏரியா இருக்குல்ல, இதில் தான் நம்ம வந்து வச்சு யூஸ் பண்ண போகிறோம். என்ன தான் பார்த்து பார்த்து நம்ம இந்த சிங்க் ஹோல் வழியாக வந்து சாப்பாட்டு பொருட்கள் எதுவும் போகாமல் நம்ம வந்து எடுத்து விட்டோம் அப்படின்னாலுமே எப்படியாவது அது வந்து போயிட்டு நமக்கு சிங்கோட பைப்பை வந்து கீழ்ப்பக்கமாக அடைச்சிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி டீ வடிகட்டி அப்படி போட்டு வச்சிங்க அப்படின்னா ஒரு சின்ன பீஸ் அரிசியோ கடுகு கூட உங்களுக்கு இது வழியாக வெளியே போகவே போகாது. ஈஸியாக எடுத்து நம்ம வந்து டஸ்ட்பினில் போட்டுடலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். மக்கனா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி தாமரை விதைகள் வந்து, அதாவது தமிழில் வந்து தாமரை விதைகள்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் வந்து மக்கனா அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து யூஸ் பண்ணி ரொம்பவே டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ரெசிபி எப்படி நம்ம ரொம்ப குயிக்காக ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா சூப்பர் மார்க்கெட்டில், டிமார்ட்டில் எல்லாமே வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ஸோ கேட்டு வாங்கி இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே சமயத்தில் ரொம்ப ஒரு ரிச்சான ஒரு டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இது வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிறதுனால நமக்கு இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தேவையான அளவுக்கு நான் கொஞ்சமாக வந்து எடுத்துக்கிட்டேன். விலையும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு ப்ரைஸ் தான் இது. இப்போ வந்து இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். இதை ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து கொஞ்சமாக ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். இதுக்கு இன்னும் டேஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பட்டர் சேர்த்துக்கோங்க. எப்போவுமே பட்டர் வந்து சேர்த்து பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி பட்டர் இல்லாத காரணத்தினால இன்றைக்கி ஆயில் மட்டும் சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டேன். ஆனால் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கல. தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் வந்து சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மக்கனா வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அந்த பொருளெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா அந்த மசாலா வந்து சீக்கிரம் கரிஞ்சு போயிடும். ஸோ அதனால சிம்லேயே வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி மக்கனாவை வந்து உள்ளே சேர்த்துட்டு இப்படி வந்து கலந்து கொடுத்துருங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முன்னாடி அந்த மக்கனாவை எண்ணெயோ இல்லை பட்டரோ யூஸ் பண்ணி நல்லா அந்த மாதிரி வறுத்து விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் மசாலா வந்து சேர்த்துப்பாங்க. திரும்ப வந்து மசாலா எண்ணெயில் சேர்த்து இந்த மாதிரி போட்டு நல்லா பெரட்டி எடுப்பாங்க. இது வந்து நம்ம ஏன் அப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு மாதிரி நமுத்து போன மாதிரி இருக்கும். நம்ம எண்ணெயிலையோ பட்டர்லேயோ சேர்த்து இந்த மாதிரி வந்து ஃப்ரை பண்ணி மசாலாலாம் போட்டு எடுக்கும்போது தான் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு அது வந்து டேஸ்ட் கொடுக்கும்.
கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்டியான ஒரு ஸ்நாக் ரெசிபி நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயம் இது. கண்டிப்பாக வந்து நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணல அப்படின்னா ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டீயோட வச்சு சாப்பிட்றதுக்கு பெஸ்ட்டான ஒரு ஸ்நாக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சமாக மக்னா எடுத்துக்கிட்டு ஒரு டீ குடித்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ஃபில்லிங்காகவும் இருக்கும் நமக்கு. குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி கொடுத்து விடலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு விஷயம், இதயத்துக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறதுனால தாராளமாக நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி ஷேர் பண்ணின எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் டிப்ஸ் நிறைய போட்டிருக்கோம். டைம் இருந்ததுன்னா செக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.